Hosur தொகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டிருப்பதாக ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில், குண்டும் குழியுமான பாகலூர் சாலையில் வாகனம் ஓட்டி ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து மழைநீர் தேங்கியுள்ள நிலையில் அதில் நீச்சல் அடித்த அதிமுக IT wing நிர்வாகி ஒருவர் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களா என அவர் கேள்வி எழுப்பி சமூக வலைதளங்களில் அவர் பதிவிட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. ஒசூர் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள ஒய் பிரகாஷ் அவர்கள் கடந்த மாதம் பாகலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய போது, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட பணிகள் செய்யப்பட்டிருப்பதாக
నా ఎమ్మెల్యే కాన్స్టిట్యున్సీలో మాత్రం వెయ్యి ఐనూరు కోట్లకి పనిచేసినాము. వాళ్ళు ఎత్తుకోరాని లిస్టు దమ్ముంటే వాళ్ళు ఏం చేసిండారు? వెయ్యి ఐనూరు కోట్లకి నాలుగేండ్ల ఇంకో ఒక ఏడాది ఉంది, ఇంకా ఎన్ని కోట్లు తీసుకొస్తాను చూడండి.
தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஒசூர் மாநகராட்சி பாகலூர் சாலை குண்டும் குழியுமாக உள்ள நிலையில் இதனை சீர்படுத்திட வேண்டும் என பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் கடந்த வாரம் ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் அவர்கள் பாகலூர் சாலையை விரிவுபடுத்தி புதிய தார் சாலை அமைக்க பத்து கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். ஆனால் பணிகள் இன்னும் தொடங்கப்படாத நிலையில் இன்று ஒசூரில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளம் பெருக்கெடுத்து சாலைகள் தேங்கியுள்ளது. குறிப்பாக குண்டும் குழியுமாக உள்ள பாகலூர் சாலையில் வாகன ஓட்டி ஒருவர் நிலை தடுமாறி கீழே விழுந்த நிலையில் ஒசூர் அதிமுக ஐடி விங்கின் மண்டல துணை செயலாளரான உளியாலம் கிராமத்தை சேர்ந்த சரவணன் என்பவர் வாகனத்தில் விழுந்த நபரை மீட்டதுடன் Hosur DMK M L A Y Prakash அவர்கள் ஒசூர் தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்கள் செய்திருப்பதாக கூறி வருகிறார். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அவர் செய்த பணிகள் இதுதானா என சாலையில் தேங்கிய நீரில் நீச்சல் அடித்தவாறும் மீன் பிடிக்கும் அளவிற்கு தேங்கி நிற்பதாக கூறி அவர் ஆக்ரோஷத்துடன் சமூக வலைதளங்களில் பதிவிட்ட வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
వాళ్ళు గవర్నమెంట్ ఇది చేపలు పట్టొచ్చు. చేపలు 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 చేపలు. ఐనూరు కోట్లు ప్రాజెక్ట్ అంటే డిఎంకే గవర్నమెంట్ ఇది. ఐనూరు కోట్లు ప్రాజెక్ట్ అంటే డిఎంకే గవర్నమెంట్ ఇది. మోడల్ గవర్నమెంట్ అంట. ఐదేండ్లు టైం లేదు వీళ్ళకి. రోడ్డు రోడ్డు ఎలక్షన్ చేయడానికి. ఇప్పుడు టైం వచ్చింది వీళ్ళకి ఈ రోడ్డు ఎలక్షన్ చేసేదానికి.